வணக்கம். எனது பெயர் மது. நான் கூட்டுறவுத்துறையில் கடந்த நாற்பத்தோரு வருடமாக பல்வேறு நிலைகளில் பணியாற்றி கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளராக தற்போது மார்ச் முப்பத்தொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஓய்வு பெற்றுள்ளேன். புத்தகங்கள் வாயிலாக மட்டுமே நான் ஜோதிடத்தை படித்து ஓரளவு தெரிந்துள்ளேன். ALP திருமதி நாகலட்சுமி முரளிதரன் என்னை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். ALP தொடர்பான யூடியூப் வீடியோ வீடியோக்களை பார்த்த பின்பு மேலும் எனக்கு ஆர்வம் அதிகமானது. கடந்த மூணு மாதங்களாக பல மா பல நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தூக்கம் கலைந்து தூங்காமல் அவதியுற்றேன். பிரபஞ்சம் இதற்காகத்தான் என்னை அழைப்பதாக உணர்ந்து தற்போது இந்த பயிற்சி வகுப்பில் சேர்ந்துள்ளேன். தற்போது ALP பயிற்சி வகுப்பு முடித்த பின்பு எனக்கு ஓரளவு பெரிய அளவில் நம்பிக்கை எழுந்துள்ளது. எனது குடும்பத்தினருக்கும் என்னை சார்ந்துள்ளவர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு வழிகாட்டியாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு பெரிதளவு வந்துள்ளது. பல வருடங்களாக முழு அர்ப்பணிப்பு உணர்வுடன் அர்ப்பணிப்பு உணர்வுடன் எல்லா அனைத்து தரப்பு மக்களும் கற்று பயனடையும் வகையில் ஜோதிடத்தை மிக எளிய முறையில், எட்டாக்கனியாக இருந்த ஜோதிடத்தை மிக எளிய முறையில் வடிவமைத்து தந்த ஐயா திரு pothuvudaimoorrthy அவர்களை முயற்சிக்கு முயற்சிக்கு தலைவணங்குகிறேன். அவர்கள் முயற்சிக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்க ஆண்டவனை வேண்டுகிறேன். அவரது முயற்சிக்கு ALP ஆசிரியர் பெருமக்களும் எனது கோச் திருமதி அமுதா மேடம் அவர்களும் மிகவும் உறுதுணையாக இருந்துள்ளார்கள். பயிற்சியின் சிறப்பம்சம் என்னவென்றால், பயிற்சியில் பாடம் நடத்தப்படும் நேரத்திற்கு அதிகமாகவே கேட்கப்படும் கேள்விகளுக்கு பயிற்சியாளர்களுக்கு அவர்கள் முழுவதும் திருப்தி அடையும் வகையில் எளிதான முறையில் படிக்க வைக்கும் முறையும் மிகவும் புதுமையானதாக உள்ளது. இது பாராட்டத்தக்கதான செயலாகும். குடும்பத்திற்கு ஒருவர் அல்ல, வீட்டிற்கு ஒருவர் ஜோதிடராக உருவாகும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. நன்றி, வணக்கம்.